Praise Lord. இன்றைக்கி நாம் என்ன பார்க்கலாம்னா, கர்த்தருடைய வசனம் கிடைக்காத பஞ்ச காலத்தை தேவன் சொன்னார் இல்லைங்களா, அந்த விஷயத்தை குறித்து தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அந்த எந்த வசனத்தில் இருக்குன்னா, ஆமோஸ் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். தேசத்தில் பஞ்சத்தை அனுப்புவேன்னு சொல்லுவார் பாருங்கள். கர்த்தருடைய வசனம் கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். அதாவது கர்த்தருடைய வசனத்தை கேட்க முடியாத பஞ்சம், அதாவது அதில் நல்ல தெளிவாக போட்டிருக்கு, பார்க்க முடியாத பஞ்சம் இல்லை இல்லைங்களா. கர்த்தருடைய பைபிளையே எங்கேயும் பார்க்க மாட்டோம். ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பைபிளை பார்க்கவே முடியாதபடிக்கு எல்லாம் எடுத்துருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பைபிளில் நிறைய கலப்பான வசனங்களை கொடுத்து ஒரிஜினல் வசனம் இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அப்படிலாம் நிறைய சொன்னாங்க. அதாவது பழைய ஏற்பாட்டில் இல்லை, புதிய ஏற்பாட்டில் ஒரே ஒரு சுவிசேஷம் கிடைச்சாலே போதும், அதிலிருந்து நம்ம தேவனுக்குள்ளே வளர்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது இல்லைங்களா. ஆனால் இங்கே எவ்வளோ தெளிவாக போட்டிருக்குன்னா, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடைக்காத பஞ்சம் சொல்லி. உண்மையில் இன்றைக்கி அது கடைசி காலத்தில் அவ்வளோ அற்புதமாக, அற்புதம்னு சொல்கிறது அவ்வளோ பயங்கரமாக நிறைவேறிருக்கு. ஏன்னா வசனத்தை வசனமாக விலைக்கு சொல்ல ஆள் இல்லை. சும்மா வசனத்தை படிச்சுட்டு இதுதான், இதுக்கு தேவையில்லா உலக உலக பா பிரகாரமாக கண்ணு மூக்கு காது வச்சு பேசுகிறாங்களே தவிர ஆவிக்குரிய விஷயத்தில் பேசுறதுக்கு இன்றைக்கி தேடி பார்த்தா கூட கிடைக்க மாட்டாங்க. உண்மையில் ஆவியானவரோடு இடைப்பட்டு, ஆவியான ஒன்றும் இல்லை, பைபிளை திறந்து ஒரு நாள் முழுக்க படித்து அதுலேருந்து வசனத்தை எடுக்கிற ஊழியக்காரங்க இன்றைக்கி எத்தனை பேர் இருக்காங்க யோசிச்சு பாருங்களேன். வெறும் என்னது, எல்லார் கையிலும் மொபைல் கிடச்சிச்சு, இந்த ஒத்த வசனத்தை எடுத்துக்கிறாங்க, அதுலேருந்து அடுத்தது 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 அவங்க அவங்களுக்கு தோன்ற கதையெல்லாம் போட்டு இணைச்சி அப்படியே பேசி ஒரு பிரசங்கன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. வசனத்தை கேட்க கிடைக்காத பஞ்சம் வந்தாச்சு. ஏன்னா வசனம் என்ன சொல்லுதுன்னே சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. வசனம் அதை மட்டுமா சொல்கிறதுக்கு அவ்வளோ வருஷமாக அந்த வசனம் உயிரோடு இருக்குது. அந்த வசனம் எத்தனையோ விஷயங்களை சொல்லும். ஒவ்வொருத்தருடைய இருதயத்தையும் அப்படியே ஊடுருவி பாஞ்சு வெளியே போகக்கூடிய வசனங்கள் தான், அப்பேற்பட்ட வசனங்கள் தான் வேதத்தில் இருக்குது இல்லைங்களா. ஆனால் இன்றைக்கி அந்த வசனத்தை மக்கள் இருதயங்களை இருக்கிற கசடையும் பாவத்தையும் உரிச்சு போடுற அளவுக்கான வார்த்தைகளை சொல்ல ஆள் இல்லை. சும்மா எல்லாம் மேற்போக்கா ஆசீர்வாதமாக சந்தோஷமாக அப்படியே. இது கடைசி காலம், கர்த்தருடைய பயங்கரம்லாம் நிறைவேற போகிற காலம். இந்த இந்த பயங்கரங்கள்லாம் யாரால் வரப்போகுது? தேவனால் வரப்போகுது. வேற எந்த மனுஷனாலையும் பிசாசாலும் இல்லை.
சரிங்களா? அப்போ தேவனால் வர்றதுக்கு தடையே பண்ண முடியாது யாரும். அதுலேருந்து தப்பிச்சு கொள்ள அவருடைய பிள்ளைகளாக இருக்கணும்னு மட்டும்தான் சொல்கிறார். இன்னைக்கு எப்படி இருக்காங்க தெரியுங்களா? உண்மையிலே இப்போ ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நம்ம படிச்சிருப்போமா பாருங்களேன். பாருங்க, மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணியும் அறியுமா. பார்த்தீங்கன்னா மாடுக்கும் தெரியுது, கழுதைக்கும் தெரியுது யார் தன்னுடைய எஜமானன்னு சொல்லி. ஆனால் இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறதுன்னு சொல்கிறார். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்திலே இருக்குது. இன்னைக்கு உண்மை, ஆடு மாடுக்கெல்லாம் கூட தேவன் யாருன்னு தெரியுது, அவங்க எஜமான் யாருன்னு தெரியுது இல்லைங்களா? ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள்னு சொல்கிறோம்ல, இன்றைக்கி எல்லாரும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர் வேறு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தன் எஜமானன் யாரு, தன் எஜமானன் என்ன சொல்கிறாரு, தன் எஜமானன் என்ன செய்ய சொல்கிறாரு, தன் எஜமானன் எங்கே நடத்துகிறாரு, ஒன்று ஒரு அறிவும் இல்லாமல் தான் வாழ்கிறான். யோசிச்சு பாருங்க, தேவனோட வழி நடத்தல எத்தனை பேர் வாழ்கிறோம் சொல்லுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் குறைவே இல்லாதது இல்லை. ஆனால் இன்றைக்கி எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம்? கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. யோசிச்சு பாருங்க. தேவன் யார், எப்படிப்பட்டவர், என்ன செய்ய சொல்ல விரும்புகிறார், என்ன செய்யணும்னு சொல்கிறார், எதை செய்யக்கூடாது சொல்கிறார். இந்த இந்த காரியங்களெல்லாம் இன்னைக்கு காணவே காணும். ஒரு பிரசங்கத்திலையும் காணும், மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் காணும். அறிவில்லாதவங்க, உணர்வில்லாதவங்க ஆயிட்டாங்க உண்மையிலே. பாருங்க, தானியேல் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை எடுத்து பாருங்க. உணர்வில்லாதவங்க கடைசி காலத்தில் வருவாங்கன்னு சொன்னார். ஞானமான்களுக்கு தான் உணர்வு இருக்குமா, ஞானம் இல்லாதவன் உணர்வில்லாதவன் தான் இன்னைக்கு இருக்கிற மக்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லி தானியேல் கடைசியில் போட்டிருக்கும் பாருங்க இல்லை. அப்போது உணர்வில்லாத மக்கள் இன்னைக்கு பெருகி போயிட்டாங்க. உணர்வில்லாத ஊழியக்காரங்க மகாபாரையில் பெருகிட்டாங்க. அதனால தான் ஊழியக்காரங்க உணர்வு இல்லாமல் இருக்கிறதுனால தான் விசுவாசி உணர்வு இல்லாமல் இருக்காங்க. உணர்வுன்னா என்னதுங்க? நீங்களே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உணர்வுன்னா என்னது? ஒரு காற்று அடிக்குதுன்னா அந்த காற்று மேலே படுற உணர்வு நமக்கு தெரியுது. வெயில் அடிக்குதுன்னா வெயில் படுற உணர்வு தெரியுது இல்லைங்களா? அப்போ தேவன் நம்மக்கிட்ட வந்திருக்க உணர்வு நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. தேவன் வந்திருக்காரு, இன்னைக்கு நம்ம தேவன்கிட்ட உண்மையிலோல இருக்கணும் இல்லைங்களா? தேவன் பிரியப்படுற மாதிரி நம்ம வாழணும். நம்ம செய்யறது என்னன்னு நமக்கு உணர்வு இருக்கணும். நான் செய்யறது சரியா, நான் செய்யறது தப்பா, உணர்வே இல்லை. இல்லைன்னா துணிகரம். உணர்வு இருக்குது அப்படின்னு சொன்னால் துணிகரமாக செய்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ அறிவில்லாமல் போச்சு இன்னைக்கு. அறிவு இருந்தால் இப்படி செய்வாங்களா? வசனம் இருக்குது உண்மையில், வசனத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்களா? அப்போது நாம் எப்படி வாழ்கிறோம்? தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறோமா? கர்த்தர் சொல்லியிருக்காருல, கடைசி காலத்தில் பஞ்சம். உண்மையில் அந்த பஞ்சம் வந்துச்சு. என்ன? வசனத்தை காண கிடைக்காத பஞ்சம் இல்லை, கேட்க கிடைக்காத பஞ்சம். ஒருத்தரும் வசனத்தை என்ன பண்ணுறது இல்லை, அதோட உண்மையான ஆழத்தை இல்லைன்னா அதோட சரியான ஆழத்தை இல்லைன்னா ஒரு மேன்மையான ஆழத்தை யாருக்குமே சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஒரே பிஸி ஆயிட்டாங்க எல்லாரும்.
ஆமாம், சர்ச்சு கட்டுறன்றது பிஸி இல்லை, ஒன்று அந்த இடத்துல மீட்டிங் போகிறதுன்ற பிஸி, இதுக்கு பிஸி, அதுக்கு பிஸி, எல்லாத்துக்கும் பிஸி. ஆனால் தேவ சமூகத்தில் மட்டும் ஈ அடிக்குது, ஆளே இல்லை. ஏசப்பா கூட பேசுறதுக்கு இங்கே ஆள் இல்லை. அதனால தான் அந்த வசனம் இன்னைக்கு ப கிடைக்கக்கூடாத பஞ்சத்தில் இருக்கும். இருதயத்தை தொட்டு சொல்லுங்கள், இன்றைக்கி எத்தனை பேர் தேவ சமூகத்தில் நிற்கிறீங்க? ஒரே நிமிஷம் தயவு கூர்ந்து யோசிச்சு சொல்லுங்கள். கர்த்தர் பேச மாட்டேன்னு சொன்னாரா என்னைக்காச்சும்? அவர் பேசி நாம் எத்தனை நாள் ஆச்சு அது அதன்படி நடந்து யோசிச்சு பாருங்களேன். சும்மா எனக்கு வயிற்று வலி, தலைவலி, எனக்கு கடன் தேவை, இதுக்கு தான் போய் நிற்கிறோம். கர்த்தாவே நான் இன்றைக்கி என்ன செய்யணும், நான் என்ன செய்யக்கூடாது, நான் எப்படி நடந்துக்கணும், எதை செய்ய, இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யணும், நான் யாரை போய் பார்க்கணும், எதுக்கு பார்க்கணும், நீங்கள் அவங்கக்கிட்ட நான் என்ன சொல், எல்லாமே அவர்கிட்ட கேட்கலாம் இல்லையா? அவர் எல்லாம் தெரிஞ்சவர் இல்லை. இன்றைக்கி எத்தனை பேர் அப்படி இருக்கும்? கர்த்தர் சமூகத்தில் வந்து நிற்கிறேன்னு சொல்கிறவங்க அத்தனை பேர் ஏதாவது ஒரு தேவைக்கு தான் வந்து நிற்பாங்க. அப்படி ஆகிப்போச்சு இன்னைக்கு காலம், கடைசி காலம். கர்த்தர் சமூகத்தில் நின்று நாம் பரிசுத்தமாக இருக்கணுங்கிற அந்த சிந்தனையே இல்லை. ஏன்னா அவர் சமூகத்துக்குள்ளே வந்தால் பரிசுத்தம் இருக்கணும். துணிகரமாக வந்தால் தேவன் பேசவே மாட்டார். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. துணிகரமாக நானும் நானும் பரிசுத்தவான் சும்மா போய் நின்னோம்னா கர்த்தர் அங்கே கிரியை செய்யவே மாட்டார். பரலோகத்தில் கண்டிப்பாக அங்கே இடம் கிடையவே கிடையாது, விரட்டி அடிச்சிருவார் இல்லைங்களா? வசனம் மத்தேயு ஏழு இருக்குது பார்த்தீங்களா, ஏழு இருபத்தொன்று, உன்னை எனக்கு தெரியவே தெரியாது, அக்கிரம சிந்தனைக்காரன் ஓடி போங்கிறார். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, உங்கள் நாமத்தினால் இதை செஞ்சோம், பிசாசியை துரட்டினா, எல்லாம் செஞ்சாடா, நீ எதுக்கு செஞ்ச, ஏன் செஞ்ச, எப்படி செஞ்ச, யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்களா? வசனம் பொய் சொல்லாது. வசனம் எந்த ஒரு விஷயத்தையுமே சாதாரணமாக சொல்லாது இல்லைங்களா? இன்னைக்கு கடைசி காலத்தில் இருக்கும், உணர்வில்லாத காலத்தில் இருக்கும். தேவனுக்கு பயப்படுகிற பயம் இங்கே, நான் கர்த்தர் என்றால் எனக்கு உண்டான பயமும் கனமும் எங்கேயும் கேட்குறாங்க தேவன். ஏன்னா இன்னைக்கு அப்படித்தான் வாழ்க்கை ஆகிப்போச்சு. ஊழியக்காரருக்குள்ள தேவ பயம், தேவ பிரியம், தேவ வைராக்கியம் கிடையவே கிடையல, இல்லவே இல்லை. நான் உண்மைக்கு என்ன சொல்கிறது, இன்னைக்கு இந்த பூமியில் பார்க்குற இடமெல்லாம் என்னவா இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு இடத்துலையும் ஒரு சபையிலையும் ஒரு பரிசுத்தம் ஒரு சமாதானம் கிடையவே கிடையாது. போடுற உடையில ஆரம்பித்து பேசுகிற பேச்சில், பார்வை பார்க்குற பார்வையில், செய்கிற செயலில் எங்கேயுமே பரிசுத்தம் இல்லை. ஊழியக்காரனே பரிசுத்தமாக இல்லை, விசுவாசி எங்கேருந்து பரிசுத்தமாக இருப்பாங்க? சும்மா வாய் வார்த்தைக்கு சொல்லலாம், அதோ க வரப்போகுது, வருகை வரப்போகுது. எத்தனை பேருக்கு வருகை மேலே கவனம் செலுத்தி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை வாழ்கிறோம்? வருகை வந்துச்சுன்னா சேர்த்த சொத்தெல்லாம் எடுத்துகிட்டு போக போகிறோமா? அந்த சொத்து மேலே கவனம் இல்லாமல் வருகையில் எத்தனை பேருக்கு கவனமாக இருக்கும்? ஊழியக்காரங்களே கவனமாக இல்லை, ஊழியக்கார பிள்ளைங்களே கவனமாக இல்லை, உலகத்து மேலே தான் இருக்காங்க. வயிறு தான் அவங்களோட கடவுளாகி போச்சு உண்மையில். ஸோ அது பின்னாடி தான் போகிறாங்க. அப்போது மாடும் கழுதையும் தெரியுதான் தன்னுடைய எஜமான் யாருன்னு சொல்லி அவர் சொல்கிறார். வேறு யாரையும் சொல்லலைல்ல, என் ஜனம்னு சொல்கிற அந்த மக்களுக்கு தான் தேவன் யாருன்னு, தேவன் எப்படிப்பட்டவர், தேவன் எதை விரும்புகிறார், இப்போ என்ன செய்ய சொல்லியிருக்காருங்கிற அந்த ஞானமே இல்லாமல் போச்சு.
அதனால் தயவு கூர்ந்து கர்த்தரை சமூகத்துக்கு போய் நிற்கணும்னா ஒரே வழி தான் ஐயா, பரிசுத்தமாக இருக்கணும். வேறு வழியே இல்லை. சும்மா நானும் கிறிஸ்தவன் நானும் கிறிஸ்தவனா இனிமேலாம் செல்ல செல்லாது. காலம் சமீபமாயிடுச்சு, காலம் செல்லாது. இனிமே பரிசுத்தம் இருந்தால் மட்டும்தான், பரிசுத்தம் மட்டும்தான் கர்த்தரை தரிசிக்க நமக்கு வழியே கொடுக்கும். இங்கேயும் சரி, பரலோகம் போகணுன்னாலும் சரி, பரிசுத்தம் மட்டும்தான். கிறிஸ்துவை அறிஞ்சவன் பரிசுத்தமாக இல்லைன்னா பரலோகம் போக முடியாது. வெறுமனே கிறிஸ்துவை அறிஞ்சால் பரலோகம் போக முடியாது. சரிங்களா? பரிசுத்தமாக வாழணும். பரிசுத்தமாக வா இங்கே பூமியில் ஏராளமான அதிசயங்கள் அற்புதங்கள் நடந்துச்சுங்கிறதுனால பரலோகம் போகவே முடியாது. பரிசுத்தமாக வாழணும். சரிங்களா? இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு பின்னாடி ஆயிரம் பேர் லட்சம் பேர் இருக்கிறாங்கிறதுனால பரலோகம் போகவே முடியாது. பரிசுத்தமாக வாழணும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், தயவு கூர்ந்து யோசிச்சு பாருங்கள். இப்போவும் இந்த பதிவு நான் எதுக்கு போடுறேன்னு தெரியுங்களா? தயவு செய்து வரப்போகிற இந்த மகா பயங்கர கொடிய காலத்துக்கு தப்பிச்சு கொள்ள, இது கடைசி காலம். ஒரே விஷயம் உங்களுக்கு சொல்லலாம், உணர்வில்லாதவன் கர்த்தர்கிட்ட போக முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ, தெளிவாக போட்டிருக்கு. உணர்வில்லாதவங்க கர்த்தர்கிட்ட போக வேண்டிய உணர்ந்து போகணும். நம்ம உணர்வே இல்லாமல் தான் வாழ்கிறோம். இன்றைக்கி நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்குது? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்குது? உணர்வுள்ள வாழ்க்கை இருக்கா? உணர்ந்தனா நம்ம ஞானிகளாக தேவன் மாற்றுவார். இல்லை பைத்தியங்களை ஞானியாய் மா ஞானமானாய் மாற்ற தேவன் நம்ம தேவன் இல்லையா? அதனால் பரிசுத்தமாக வாழ்வோம். இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே அற்புதமான காரியம் என்னென்னா, பரிசுத்தமாக வாழ்ந்தால் தான் பரலோகம் போக முடியும். எல்லாத்த விட ரொம்ப முக்கியம், அவரோட வருகை மிக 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 சமீப சமீபமாயிடுச்சு. இஸ்ரவேல் அங்கே தேவாலயம் கட்ட எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. தேவாலயத்திலிருந்து பாட்டு பாடுற ஆசாரியன் ரெடி ஆயிடுச்சு. தேவாலயத்திற்கு எல்லா பொருட்களும் ரெடி ஆயிடுச்சு. பிரதான ஆசாரியரே தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா பலி செலுத்துறதுக்கு மூளைக்கல், அந்த பலி செலுத்துகிற கல்லை ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சர்ச்சை கட்டுறதுக்கு கல்லுங்க ரெடி பண்ணிட்டாங்க. அதில் யாவே யாவேன்னு பேர் பொறிச்சிருக்குமா, எல்லா மேலேயும் செஞ்சு முடிச்சிட்டாங்க அவங்க. எல்லாம் ரெடி. இப்போ ஒன்றே ஒன்று தான், அந்த இடம் மட்டும்தான். அது அதை வாங்கி கொடுக்கவும் ஒரு மனுஷன் வந்துட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கர்த்தருடைய வருகை மிக சமீபமாக இருக்குது. உணர்வே இல்லை. உணர்வு இல்லாதவன் பரலோகம் போகவே முடியாது. ஒரு உணர்வு இல்லாதவன் தேவ பிள்ளையை இருக்கவே முடியாது. கர்த்தரோட வருகைக்கு இருக்குன்னு சொல்லி அந்த உணர்வுள்ள அந்த ஜீவியம் எத்தனை பேர் நம்ம ஜீவிக்கிறோம் யோசிச்சு பாருங்களேன். தயவு கூர்ந்து சிந்திப்போம். பரலோகம் போனாதான், பரிசுத்தமாக இருந்தால் தான் பரலோகம் போக முடியும். அதனால் பிரபலமாக இருந்துட்டோம், பயங்கர பிஸியாக இருந்துட்டோம் அப்படிலாம் இருந்தால் பரலோகமே கிடையாது. பரிசுத்தமாக இருந்தால் தான். பரிசுத்தமாக இருந்து நீங்கள் பிரபலமாக இருந்து பாருங்கள், உங்கள் பிரபலம் இந்த மாதிரி இருக்கவே இருக்காது. நீங்கள் அதுக்கு இடம் கொடுக்கவே மாட்டீங்க. சரிங்களா? பரலோகம் போகணும். கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கையை வாழுங்க. விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஊழியக்காராக இருந்தாலும் சரி, கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கையை வாழுங்க. கர்த்தர் அப்போ தான் நம்மளை பரலோகம் கூட்டு போவார். வேறு எதையே கொடுத்தோம் பரலோகத்தை வாங்கவே முடியாது. நம்ம பாவத்தெல்லாம் கொடுத்துட்டு அதை திரும்பி எடுக்க மாட்டேங்கிற அந்த முடிவு தான் அங்கே பரலோகத்துக்கு நம்மளை கொண்டு போகும். பரிசுத்த சிந்தை, பரிசுத்த பேச்சு, பரிசுத்த பார்வை, பரிசுத்த செயலாக இருக்கணும். எல்லாத்துலேயும் பரிசுத்தம் இருக்கணும். கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனையும் பலன் தருவாராக. நீங்கள் அவர் சமூகத்தில் போய் நின்னீங்கன்னா தயவு கூர்ந்து வாக்குத்தத்தம் சும்மா இன்றைக்கி என்ன வேணும் அப்படி பார்க்க வா பைபிள் எடுக்காதீங்க. இல்லை எந்த வாக்குத்தத்தம் நான் என்ன பண்ணால் பரிசுத்தமாக இருக்க முடியும், எனக்குள்ளே இருக்கிற அழுக்கை எனக்கு காட்டுங்க ஏசப்பான்னு கேளுங்க. அழுக்குலேருந்து வெளியே வந்தால் தான் பரலோகம் போக முடியும், சரிங்களா? ப அழுக்கோடு இருந்தோம்னா பரலோகம் போகவே முடியாது. ஏன்னா அழுக்கை சுத்திகரிக்கிறதுக்கு தான் தேவன் தன் ரத்தத்தை சிந்தினார். அதனால நம்மளை சு நம்மளை சுத்தப்படுத்திட்டார். திரும்பவும் நம்ம அழுக்குலேயே இருந்தோம்னா பரலோகம் கூட்டு போக மாட்டார். அதனால் நாம் கழுவப்பட்டதை ரத்த இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட ரத்தத்தால் கழுவப்பட்டதை நம்ம உணர்ந்தோம்னா நாம் பரிசுத்தத்தை நோக்கி தான் போவோம். அப்போ உணர்வு இல்லாத போச்சு. அதுதான் இப்போ என் எங்கள் அப்பா எனக்காக அடிபட்டாருன்னு தெரிஞ்சால் நான் திரும்ப திரும்ப அந்த பாவத்தை செய்வேனா? அப்போ ஏசப்பா எங்கள் அப்பாவா இல்லைன்னு இருக்கிறாருன்னா நம்ம உணர்வு உள்ளவராக இருக்கணும்ல. ஏசப்பா சும்மா பெற்று தரல ரட்சிப்பை மீட்ப தன் ஜீவனை கொடுத்து எப்படி அவ்வளோ பயங்கரமான சித்திரவதை அனுபவித்து தேவன் ஜீவனை கொடுத்து ஜீவனோடு இருக்காங்க. யாருக்காக? நமக்காக, நம்மளை மீட்க. அவர் சரியாக நம்மளை தேவன் மீட்டுட்டார். நாம தான் அதில் பிரயாணி பிரயாணம் பண்ண தயாராகவே இல்லை. ஆசையாக இந்த உலகமும் இந்த உலகத்தின் நிச்சயங்களும் மாயையும் ஊழியக்காரிலேருந்து எல்லாரையும் இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு. அதை உதறிட்டு நாம் யாரெல்லாம் வருவோமோ பரிசுத்தம் பண்ண தேவன் ஒரு விசை ஆவலாக காத்திருக்கார். கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம நம்மளை தாழ்த்துவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.